தமிழர் மீட்பு கழகத்தின் தலைவர் தமிழனு குளம் நடுங்கியதுண்டு அங்கு தன்னாட்சி நிறைவுட தமிழனு குளம் நடுங்கியதுண்டு அங்கு தன்னாட்சி அமைந்திட எண்ணியதுண்டா என்ற பாவேந்தர் அவர்களின் வரிகளுக்கு அறுப்ப தமிழர் நிலத்தில் தன்னாட்சி அமைத்திட தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி களமாடி கொண்டிருக்கும் புலி என் அண்ணன் செந்தமுலன் சிவான் அவர்களுக்கு முதல் வணக்கம் என் அண்ணன் தம்பி என் அக்கா தங்கச்சி சான்றோர் ஆன்றோர்களுக்கு அவை வணக்கம் செய்யும் மலையும் மாயோன் காடும் வேந்தன் நாடும் வேறுனன் கடலும் கொற்றவை ஆறலையும் என ஐந்தனை சுவையும் இசை ஆறும் சங்கம் கொண்ட தகை எட்டும் விண்மின் கண்ட கோள்கள் ஒன்பதும் பார் போற்றும் பத்து பாட்டும் பதினொன்று கீழ்கணக்கும் பன்னிரு திருமுறையும் பதினொன் சித்தர்களும் நடைநவள் புறவியும் கலரும் தேரும் அரசும் கொடையும் கொற்றமும் என ஏறும் போரும் என அறுபத்தி நாலு கலைகளை கொடுத்து மானுட வாழ்வியல் நெறிகளுக்காக நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் மானுட வாழ்வியல் நெறி வரலாமல் நீதி பெறலாமல் தர்மம் வரலாமல் அதர்மம் தலைக்காமல் பொருட்களும் ஏர் மங்களமும் போர் மங்கலமும் வாழ்மங்கலமும் ஏறு கொண்டு வாழ்வீச நீரும் நிலமும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் கொண்டு அறிவியல் கொண்டு அலங்கெடுத்து விண்ணறிவும் மண்ணறிவும் உலகத்திற்கு பறைசாற்றிய பள்ளி இலக்கியமும் ஏன் என்று கூறிய உறவுகளே நக்கீரன் அப்பூன்னூர் மாசாத்தி தற்கோ இளங்கோ தேகம் ஆண்மை அருமாமகள் முக்கலையும் தேய்பாலும் தெய்வத்தமிழுக்கு வித்திட்ட கம்பனும் அவர்கள் ஊனோடு உயிரோடு ஊட்டி வளர்த்த அமிழ்தான பல்லாயிரக்கணக்கான கவிதைகளும் செந்தமிழ் இயற்கை சிவனிய நலத்தோடு முந்தநூல் கண்டு முறைப்படி எண்ணி புலம் தொகத்தேனை போக்கார் வனுவல் வைத்து அறம் கரை மூற்றிய ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் அப்ப தொல்காப்பியல் முதல் சமல் முதல் தமிழ் சங்கத்தின் முன்னோரா இல்லை அதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியனே தலை சங்கத்தினுடைய தலைவனாக இருந்தானோ அதுவும் இல்லை அதற்கும் முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலை சங்கத்தில் சிவனும் முருகனும் கொஞ்சம் வழிபாடு எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் பன்முகத்தன்மை கொண்டது தொன்மை முன்மை எண்மை உண்மை இயன்மை வளமை இளமை தாய்மை செம்மை மும்மை இயன்மை என்று என்னும் எழுத்தும் சொல்லும் கொண்டு பல பொருளுடைய எங்களுடைய தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் உண்மை பழமைக்கும் பெண்மை தொழில் பெண்மை தமிழுக்கும் உண்மை பழமைக்கும் என்றும் தன் மொழியாய் இறைவனுக்கும் தாய்மொழியாக இருந்தது எங்கள் தமிழ் கண்ணுதர் பெருங்கடலும் தமிழ் அன்னையும் அமர்ந்து எங்கள் தமிழை கற்று ஆம் தெய்வங்களுக்கு முன் தோன்றிய மக்கள் நாங்கள் தமிழர்கள் எங்களுடைய நாடு குமரி நாடு தென்புலத்தார் வாழ்ந்த நாடு குமரி தேசம் எங்களுடைய தமிழ் தென்மதுரை கபாலபுரம் என்ற மூன்று சங்கிகளை தமிழ் பிறந்து ஊர்ந்து வளர்ந்து வேறுமலையில் விளையாடி பகருளி ஆற்றில் கூச்சலிட்டு குளியலிட்டு குறுக்கே மதில் சுவரை கட்டி எழுப்பி ஆற்று நீரை தேக்கி காடு கொண்டு கழனியாக்கி காட்டை களனியாக்கி கல்லுக்குள் நீர் குழந்து ஏறு கொண்டு ஏறு மூட்டி செய்தேன் நாடு நகரத்தை தோற்றுவித்த வேண்டர்கள் அவர்கள் வழிவந்தவர்கள் இம்மாண மக்களே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் தேசிய இனத்தின் வரலாறு இன்றத்து எங்களுடைய பெருங்குடி எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு என் அன்பிற்குரிய உறவுகளே ஒரு கோடி குடும்பம் உருவாக்கி நாடு நகரத்தை தோற்றுவித்த மக்கள் மேட்டு பகுதிக்கு வந்த பிறகு என் அன்பான உறவுகளே பல்குளமும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாயிரந்த நாட்டை முப்பதாக்கியது சேரனும் சோழனும் பாண்டியனும் முட்டி விளைவு இந்த மண்ணில் செஞ்சு வீழ்ந்தது தஞ்சை வீழ்ந்தது மதுரை வீழ்ந்தது பாண்டியர் தேசமே சிதை ஓடியது ஆண்டு காலம் ஆகிவிட்டது என்பர் கூறிய மக்களே நம் நிலத்தை கூறு நம் கொடியை வெட்டி வீழ்த்தியவன் அவன் யார் அவன்தான் இந்த மண்ணில் பெரியார் மண் என்று சொல்லி திராவிடன் அவன்தான் நம்முடைய எதிரிகள் அவனை நாம் விரட்டி அடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் இவ்வளவு பெரிய பெரும் கூட்டத்திற்கு மத்தியில் நான் பல்ல எங்க அண்ணன் திருமாரம் கல்ல எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பறைய எங்க அண்ணன் பூமிநாதன் கோனாரு எங்க அண்ணன் சாட்டம் மரபரு அப்ப இவர்களெல்லாம் என்னன்னு கைய கட்டி ஐயா கள்ள ட்ரெயின்ல ஒரு கூட்டம் கக்கூசுல ஒளிஞ்சு வந்த ஒரு கூட்டத்துல நாங்க கை கட்டி பல்லை எவ்வளவு பறைய எவ்வளவு வன்னியர் எவ்வளவு கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனே முருகனும் சிவனும் கொஞ்சி விளையாடிய தமிழுக்கு வந்த சோதனை இது சோதனை தீர்மானிக்கிறேன் நீ வடக்க உள்ள வன்னியரும் பறையரும் என்ன தெற்க உள்ள தேவேந்திரனும் மரவனும் என்ன முதலியாரை என்ன கோணார்களே என்ன பதினொன்று கொடிகள் செம்மன் கொயவன் கொள்ளன் கொத்தன் தன்னு கட்டச்சே கை கை கோலம் பூக்காரன் கிணையம் பானா எல்லாத்தையும் எண்ணு இங்க என்ன திமுக முட்டு கொடுத்து நிக்கிறீங்க இந்த நாய் அவன் சொல்லணும் அவனுக்கு சொல்லணும் அதெல்லாம் போக எங்கள் தமிழ் கொடிய நீ எண்ணுவையோ என்னையோ அதை விடு நீ இசை வரலாறு முதல்ல எண்ணு நீ அத முதல் எண்ணு தெரியணும் நீ யார் அப்படின்னு எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தியோ பத்து மாவட்டத்துல ரெண்டு சீட்டு வரல இருக்கிற எண்ணி அப்படியே தூக்கிட்டு வந்து ரயில் பட்டியல வச்சு அடைச்சு அதே ஆந்திராவுக்கு அனுப்புறது எங்களுடைய எழுதி வச்சுக்கோ நீ எழுதி வச்சு பாப்பேன் சொல்றேன் ஒருத்தன் ஈரோடு இடை தேர்தல பத்து நாளா ஒருத்தனை டேய் நீ நல்ல ஆத்தாள கப்பலுக்கு பிறந்திருந்தா எங்க அண்ணன் சீமான சொல்றேன் அவங்க நல்ல ஆத்தாள கப்பலுக்கு பிறந்திருந்தா வா வா ஏழை நல்ல ஆத்தாளுக்கு அப்படிக்கும் பிறந்திருக்க போய் தாண்ட அந்த தமிழர் நிலத்தில் தமிழர் ஆட்சி வரணும்னு பேசுறாங்க அண்ணன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்க போய் தாண்டா ஏய் வெள்ளக்காரன் கொடுத்த பஞ்சமி நிலத்தை ஆதி குடியலுக்கு குர்றானே எங்க அண்ணன் பேசுறாரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்க போய் தாண்டா மண்வளம் மலைவளம் மலை வளம் காட்டு வளம் கனிம வளம் எல்லா வளமும் மீட்டெடுத்து என் மக்களுக்கு கொடுக்கணும்னு எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவர்களால் தாண்டா இம்மண்ணில் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு இந்த ஆளும் உரிமை தமிழர் எனக்கே உண்டு என்று சொல்றது எங்க அண்ணன் தான் சொல்றியா எங்க அண்ணன் தான் சொல்ற நீ என்னடா சொல்லப் போற நீ சொல்லு நீ பாப்போம் நீ சொல்லு ஒரு சொல்லு நாங்க இத்தனை பேசிருப்போம் நீ ஒன்ன சொல்லு திராவிடத்துக்கு தத்து ஊத்த சொல்லு தெரியாது தெரியாது அவன் என் தாய்மாம ஒருத்தான் என்ன சொல்றேன் பேசிக்கிட்டே இருக்கும் போது தம்பி ஒரு இருபது வருஷம் பொருங்க ஐம்பது வயசுக்கு மேலே செத்து போயிருவேன் அதுக்கப்புறம் தான் ஆட்சி அப்படின்னா அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு என்னுடைய தாய்மாமே அறுபது வயசு ஆகுது மூணு வட்டி சோறுதுங்கிறியான் இதை சாக என்ன நாற்பது வருஷம் ஆகும் இது வரைக்கும் நம்ம காத்து கிடக்க முடியும் மானா பெக்கம் சூடு சொரணம் எதுவும் கிடையாது நத்தம் புறம்போக்கு ஊர் சாவடி இப்படி அந்த கட்சியில இருந்து போகும்போது ஒல்லியா போறேன் தேர்தல் முடிஞ்சு உடவை குண்டு குண்டுன்னு வாரியான் அப்போ எவ்வளோ தின்றுப்பாவேன் எவ்வளவு தின்றுப்பேன் அவன் இவன் என்னைக்கு சாக ஏன் என்னைக்கு சாக அதுல பார்த்தோம்னா பக்கத்துல எனக்கு முருகன் கோயில் ஒரு கோயில் இருக்கு அந்த கோயில்லாம் என் பிள்ளையோட வந்து நிக்கிறியா என்னவாம்மா முருகன் கோயிலில் வந்து நிக்கிறியா என்ன பார்த்தா கோயிலுக்கு கல்யாணம் முடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு பிள்ளை இல்லை ஏன் பிள்ளை இல்ல அவன் பன்னெண்டு வயசுல குடிக்க ஆரம்பிச்சவன் ஓனர் யாரு சாராலை திறந்து வச்சது ஐயா கருணாநிதி பார்க்கறது யாரு அப்பா ஸ்டாலின் அவர்கள் அவர்தானே பார்க்காரு அப்ப யார் ஓனர் அவன் தானே என்ன சொல்றான் ஏழு வருஷம் ஆச்சு முருகன் பார்த்து கொடுத்தா கொடுக்கட்டும்னு முருகன் மேல பழிய போடுறான் சாராயம் குடிக்கிறது இவன் வைக்கிறவன் அவன் பழி ஒட்டு நம்ம முருகன் மேல முருகனாடா வந்து புள்ள கொடுப்ப முதல்ல சாராய ஆலயம் மூடுறதுக்கான நீ வேலையை பார்க்கணும் சாராய ஆலயம் மூடுறதுக்கான வேலையை பார்க்கணும் நூறு ஆண்டு காலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எம்மை பட்டியலிருந்து வெளியேற்றணும் போராடுது மத்திய அரசு வந்து ஒரு கோப்பு அனுப்புது மூணு ஒரு மூன்று முறை கோப்பு அனுப்புது அதுக்கு ஐயா ஸ்டாலின் கருணாநிதி வந்து பல்லர்கள் பட்டியலிருந்து வெளியேற்றக்கூடாது சத்தியங்கத்தையும் மன்னிட்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல உங்களை பத்தி பேசினாலே ஸ்டாலின் கோவருதுங்கிற என்ன சொல்றாரு விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பல்லர்கள் இங்கே இருக்கணும் இடஒதுக்கீடு பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுல ஒண்ணு மலைவாழ் மக்கள் எங்க அண்ணன் பலமுறை மேடையில் சொல்லியிருக்காரு மூன்று அருந்திதர்களுக்கு பதினஞ்சு அதுலயும் முன்னாடி வந்துடுவேன் அப்ப பல்லணும் பழைய நாங்க இப்படித்தான் இருக்கிறோம் பாரு என் அன்பிற்குரிய உறவுகளே நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சி அது இந்த மண்ணில் பிரசவித்து விட்டு அதற்கான வெற்றியை அடைந்து விட்டது அதற்கான இலக்கும் வெற்றி அடைந்து என் அன்பிற்குரிய உறவுகளே கடந்த தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் என்பது அறிவிக்கப்பட்ட வாக்குகள் என்னப்பட்ட வாக்குகள் அல்ல என்னப்பட்ட வாக்குகள் அல்ல

அதெல்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது மீண்டும் மீண்டும் புலவர்களை வச்சு எழுதுறாங்க மூன்றாவது தமிழ்ச்சங்கம் பெருவழி எழுதும்போது மறுபடியும் ஆழிப்பேரலை வந்துடுது ஆழிப்பேரையில் வரும்பொழுது ஐயோ புலவர்களும் சித்தர்களும் வச்சு எழுதுறது பூரா வீணாகி விட்டதை நான் என்ன செய்வேன் அழுகும் பொழுது பெருவதியோட குழந்தை மேட்டு பகுதிக்கு வந்த பிறகு அப்பா அவர் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு சித்தர்களும் மருந்திரும் யோகிகளும் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதுனோம் மறுபடியும் ஏடுகளில் பூரா எழுதுறாங்க நச்சுன்னு நல்ல குறுந்து ஐந்து நூறு பதிட்டு பட்டு பரிபாடல் கணக்கு கீழ்கணக்கு எல்லாம் எழுதி உனக்கு எப்படிமா இது தெரியும் கேட்காரு பின்னாடி ஒரு தாத்தா உட்காந்துருந்தாரா தலையில என்னை கை வச்சிருந்தாரு எனக்கு ஞாபகம் இருக்கணும் திரும்பி பார்த்தா சிவபெருமான் நினைக்கிறாரு எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் சிவபெருமான் வருவார் பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாதோ கண்டதும் என்று விவாதித்தது போல அன்று நீங்கள் மேட்டுப் பகுதிக்கு நம்முடைய தலைச்சங்கத்தினுடைய பெயரை மதுரையை வைத்து நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் நான் இந்த இடத்தில் ஆளி பேரலை மீண்டும் இங்கே வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்ற ஒற்றை முழக்கோடு என்றும் கண்ணியாகாதவள் குமரி ஆகாதவள் அதுதான் கன்னியாகுமரி ஒரு குழந்தை கடலை பார்த்து கண்ணீர் விட்ட மாலைக்கு அந்த இடத்துல நிற்கும் அந்த ஊரோட வரலாறு இதுதே அந்த பாண்டியனு கூட வரலாற்றில் இடம் இல்லை அந்த பாண்டியனு கூட வரலாற்றில் இடம் இல்லை பனு பல பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாண்டியர்களுடைய ஆட்சி நிலைத்து நிற்கும் பொழுது முன்னூறு ஆண்டு கால போராட்டம் அதற்கு பிறகு கலப்புறர்கள் மூன்றாம் நூற்றாண்டில் அட்டிக்கிறான் அதற்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டில் கடுமூல் பாண்டிய கலப்புறர்களை கருவறுத்தவன் வேள்விக்குடி செப்பேடு தலைவாயுடன் செப்பேடு வாத்தி கல்வெட்டு வந்து அது உறுதி செய்து அந்த கலப்புறர்களை கருவறுத்த கடுமூல் பாண்டியன் அதற்கு இடைப்பட்ட பெரிய ஒரு பாண்டியன் இருந்தான் அது எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து விஸ்வநாதன் நாயக்கர் ஒரு பக்கம் தும்பச்சி நாயக்கம் ஒரு பக்கம் கன்னடியன் படையெடுப்பு ஒரு பக்கம் இனப்படுகொலை ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல நடக்குது மாதவர்வன் ஒன் சுந்தர பாண்டியன் வெட்டு மருமாள் பாண்டியனோட்டது இனப்படுகொலை ஐயா கருணாநிதி கூட இப்ப வீரமணியன் அந்த பண்டாரன் என்ற நூல்ல கூட அந்த பதிவு செஞ்சிருப்பாரு சுந்தரலிங்க குடும்பனுடைய தாத்தன் அப்படின்னு அது நடந்தது இனப்படுகொலை அவனுக்கும் வரலாற்றில் இடம் இல்லை என் அன்பு கூறிய உறவுகளே முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு களப்புரர்களை கருவறுத்தது கடுங்கோல் பாண்டியன் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு திராவிடர்களை கருவறுத்தது செந்தமுழன் சீமான் என்பது வரலாறு அந்த வரலாறு இன்னும் ஐநூறு ஆண்டுகள் அறுநூறு ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணில் திராவிடத்தை கழுத்து அறுத்தான் செந்தமுழன் சீமான் என்பது வரலாறு அதுதான் வரலாறாக சுதந்திர தமிழீழ சோசலிச அரசை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஈழ தேசத்திலே

அதை வென்று உறவுகளை தமிழ் சமூகங்களை அறைகூவல் விடுகிறேன் நாம் தமிழர் நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை கடந்து போகுங்கள் அதை பற்றி கவலை இல்லை வரலாற்றில் செந்தமிழன் சீமான் என்பவரை மறந்து விடாதீர்கள் நாம் தமிழர்